ஹாய் மக்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து கப்பல் செஞ்சு பேப்பரில் கப்பல் செஞ்சு அதை வந்து தண்ணியில் விட போகிறோம். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நமக்கு வந்து நம்ம childhood ஞாபகம் வந்து வரும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம வந்து வெளிநாட்டுல இருந்து கொஞ்சம் கப்பல் இறக்குமதி செஞ்சிருக்கோம். அதை கொண்டு போய் கடல்ல விட போறோம். Just for fun. நம்ம வந்து பேப்பர்ல கப்பல் செஞ்சு நம்ம ஏரியால இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆத்துல கொண்டு போய் விட போறோம்.
அது பண்ணியார் ஆண்டி.
அதான் பண்ணையாறு. ஸோ கப்பல் எப்படி இருக்கு மக்களே? யாருக்கெல்லாம் கப்பல் செய்ய பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க. யாரெல்லாம் சின்ன வயசுல கப்பல் செஞ்சு விளையாண்டுருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. உடனே இதுக்கு ஒரு கூட்டம் வருமே, உனக்கெல்லாம் சின்ன பிள்ளை நினப்பா கப்பல் செஞ்சு விளையாண்டுட்டு இருக்கேன்னு. விளையாடுறதுக்கு என்ன வயசு
மக்களே, இப்போ வந்து கப்பல் வந்து செஞ்சிட்ருக்கேன். ஆல்ரெடி கொஞ்சம் செ கப்பல் வந்து பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் கப்பல் பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இதெல்லாம் கொண்டு போய் தான் நம்ம வந்து தண்ணியில் விட போகிறோம்.
தெரியலம்மா. இந்தாங்க.
கருப்பைக்காய் கூட பிடிச்சி கப்பலில் விட்டு விடு.
என்னப்பா ஏதோ ட்ரைனிங்
விளாட்றாங்க சுபி.
எங்க
நானே பார்க்குறேன். இப்போ நீங்கள் காட்டுக்கு போங்க.
காட்டுக்கு போங்க.
போயிட்டு
இப்போ நம்ம ஏரியா ஆற்றுக்கிட்ட வந்தாச்சு மக்களே. பாருங்கள், கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சில பேர் நம்மளை கிண்டல் பண்ண தான் செய்வாங்க. பட் நம்ம அதை பற்றி நினைக்க போகிறதில்ல.
அத்தை
சரி, ஆ ஒன் டூ த்ரீ அதை எடுங்க அப்படியே. இந்தா இப்படி செஞ்சு விடு. ஆ இப்படி சூப்பரா போகுதுல. அதான் நல்லா போகுது. இப்படி விரிச்சு விடணும் சுபி. இந்தா அது போயிரும். இந்தா இந்தா
இது பிறகு
தெரியுதா? ஐயோ ஏன் கப்பல் போச்சே.
அது விரிச்சு வைங்க.
இந்தா சுபி பெரிய கப்பல் விடு.
அது விரிச்சு வைக்கணும். ஆ விரிச்சு வைங்க.
ஆ சூப்பர்.
வரும்போது
இந்தா
அந்த பேப்பரை விரிக்கணும். ஆ அப்படிங்க.
ம் இந்தா இப்ப விடு.
ஆ
ஆ இதை விடு. எத்தனை கப்பல் என்னனியா இந்த புடி. சரி ஓகே, கப்பல் விட்டு முடிய போகிறது. அப்படியே என்ன செய்யணும், ஒரு போட்டோ எடுக்கணும். போகுதா?
போயிட்டு போயிட்டு
எப்படி இருக்கு பாரு, குச்சி எடு. நல்லா இருக்கு.
சரி, பாறை மாதிரி சொல்லி வச்சு கல்லு சுபி இடையிலே உட்காந்துக்கிறோம். ஓடிக்க ஓடிக்க.
நம்ம செஞ்ச நம்ம கப்பல் செஞ்சு விட்டாச்சு. ஸோ நம்ம சின்ன வயசுல விளையாண்டதெல்லாம் இப்ப நினைக்கும் போது உண்மையில ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நம்ம செஞ்ச கப்பல் எல்லாம் கீழே பள்ளத்துல போயிடுச்சு. ஸோ யாரெல்லாம் மழைக்காலம் வந்தா கப்பல் விடுவீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மீண்டும் இனி ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you.